வணக்கம் நண்பர்களே, நம்ம உழைப்பு என்றைக்குங்க வீண் போச்சு? அப்படி நம்ம செடியிலேருந்து ஒரு தளிர் எடுத்து நடவு செஞ்சு அந்த தளிர் இன்றைக்கி பெரிய செடியாக வளர்ந்து நமக்கு டெய்லி 10 பூ 15 பூ பூக்கும்போது அந்த பூக்களை அறுவடை செய்யும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஒரு செடியை வளர்க்குறது மட்டும் இல்லாமல் அதை நல்ல முறையில் நம்ம பராமரித்தோன்னா அது கண்டிப்பாக நமக்கு நல்ல க்ரோத்து கொடுக்கும். அந்த வகையாக நான் அடுக்கு செம்பருத்தியை வந்து பதியம் எடுத்து அதை நடவு செஞ்சு அதிலேருந்து நமக்கு மொத மொத ஒரு 5 பூ பூத்துருந்துச்சு. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ பதிவுங்க. செம்பருத்தி செடியில் பூச்சி தாக்குதலும் பார்த்திங்கன்னா மாவு பூச்சி தாக்குதல் தான் இருக்கும். அது வேப்பெண்ணெய் கரைசலை கொடுத்தாலே போதும். இந்த வேப்பெண்ணெய் கரைசல் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். செம்பருத்தி செடி உரம்னு பார்த்தீங்கன்னா டிஏபி வைக்கலாங்க. அப்படி இல்லைன்னா ரோஸ் மிக்ஸ் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் உள்ள காய்கறி கழிவு வச்சா போதுங்க. ஸோ வெயில் படுற இடத்துல வைக்கணுங்க. அப்படின்னா தான் பூக்கள் நிறைய பூக்கும், செடியும் நல்லா செழிப்பாக வளருங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றினா போதுங்க. ஸோ இந்த பூக்கள் நிறைய இருக்கிறதுனால இந்த பதிவை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கன்னு தோணுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.